தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகர்ல ஒருவர் தான் விஜயகுமார். இவருடைய மகள் அனிதா விஜயகுமாருடைய மகளான தியாவுடைய திருமணம் கோலாகலமா நடந்து முடிஞ்சிருக்கு. திருமணம் இன்னைக்கு தான் நடந்து இருந்தாலும் ஐந்து நாட்களாவே திருவிழா போல கொண்டாடினாங்க. இந்த தியா யார் என்பதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். விஜயகுமாருக்கு இரண்டு மனைவி. முதல் மனைவி பேர் தான் முத்துக்கண்ணு. இவங்களுக்கு கவிதா, அனிதா, அருண் விஜய்னு மூணு பசங்க இருக்காங்க. இரண்டாவது மனைவி தான் நடிகை மஞ்சுளா. இவங்களுக்கு வனிதா, பிரீதா, ஸ்ரீதேவின்னு மூன்று மகள்கள் இருக்காங்க. விஜயகுமாருடைய முதல் மனைவி முத்துக்கண்ணுடைய மகள் தான் அனிதா. இவங்களுக்கு ஒரு மகன் அண்ட் மகளும் இருக்காங்க. இவங்களுடைய மகள் பேரு தான் தியா. இவங்களுக்கு தான் இப்போ திருமணம் நடந்திருக்கு. விஜயகுமாருடைய வாரிசு எல்லாருமே சினிமா துறையில இருந்தவங்க. ஆனா அனிதாக்கு படிப்பு மேல இருந்த ஆர்வத்தினால டாக்டர் ஆனாங்க. இவங்க லண்டனை சேர்ந்த கோகுல் கிருஷ்ணன் என்ற தொழிலதிபரை திருமணம் செய்து கொண்டு நைன்டீன் நைன்டி செவன்ல புலம்பெயர்ந்தாங்க. அங்கேயே பிறந்து வளர்ந்தவங்க தான் தியா. அனிதா அப்பப்போ விஜயகுமார் குடும்ப விசேஷத்துக்கு வந்துட்டு போவாங்க. அப்படி ஒரு ஃபங்க்ஷன் டைம்ல எடுத்த ஃபேமிலி போட்டோல தியா இருந்தாங்க. அப்போ கூட விஜயகுமாருக்கு இவ்வளோ அழகான பேத்தியான தியாவுடைய போட்டோஸ் வைரலாச்சு. அண்ட் லாஸ்ட் இயர்ல தான் சென்னையில பிரம்மாண்டமா அரண்மனை போல ஒரு வீட்டையும் கட்டியிருக்காங்க. சமீபத்துல தான் இந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணாங்க. அண்ட் அன்னைக்கே தான் தியாக்கு நிச்சயதார்த்தமும் பண்ணாங்க. அண்ட் இந்த வீட்டுல தான் தியாக்கு டுவெண்ட்டி ஃபிஃப்த் பர்த்டேவும் செலிப்ரேட் பண்ணாங்க. தியா பிறந்ததுமே அவங்க அம்மா ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணிட்டே இருந்தாங்களாம். அதனால ரொம்பவே பிஸியா இருந்திருக்காங்க. ஸோ பிரீதா கிட்ட தான் தியாவை விட்டுட்டு போயிருக்காங்க. ஸோ பிரீதா தான் தியாக்கு இன்னொரு அம்மாவா இருந்திருக்காங்க. அண்ட் கொஞ்ச நாளைக்கு அப்புறமா தியா அப்பாவும் அம்மாவும் தியாவை லண்டனுக்கே கூட்டிட்டு போறான்னு கூட்டிட்டு போயிட்டாங்களாம். அங்க போனதுக்கு அப்புறமா அனிதாக்கு ஒரு மகன் பிறந்தாரு. அவரை அனிதா அவங்க அம்மா கிட்டே விட்டுட்டாங்களாம். ஆனா தியா லண்டன்லயே படிச்சு முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ அவங்க நீண்ட நாள் லவ் பண்ணிட்டு வந்த நண்பரையே மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அவரு ஒரு பெரிய தொழிலதிபருடைய மகன். அவர் பேரு தான் திலன். அவர் தான் அப்பாவுடைய பிசினஸ் எல்லாம் பார்த்துட்டு வராரு. அண்ட் தியா வீட்டுல இருந்தும் பல கோடி ரூபாய் சீர்வரிசையா கொடுத்திருக்காங்க. Diya August twenty four nineteen ninety எயிட்ல பிறந்திருக்காங்க. தியாக்கு சமைக்கிறதுனா ரொம்பவே பிடிக்குமா. தியா லண்டன்ல வளர்ந்தாலும் நம்மளுடைய பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுத்திருக்காங்க அனிதா. ரொம்பவே அமைதியாவும் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவங்களாவும் வளர்ந்திருக்காங்க. இவங்களுக்கு டிராவல்னா ரொம்ப பிடிக்குமாங்க. நீங்க அவங்களுடைய இன்ஸ்டா பேஜ்ல பார்த்தா கூட பல கண்ட்ரிக்கு போன போட்டோஸை ஷேர் பண்ணிருப்பாங்க. அண்ட் இவங்க எப்பவுமே மாமா அருண் விஜய் கூட தான் ஊர் சுத்துவாங்களாம். அருண் விஜய் தான் தியாவை அப்பா மாதிரி பாத்துக்கிட்டாராம். கொரோனா டைம்ல கூட தியா அருண் விஜய் வீட்டுல தான் இருந்தாங்களாம். அந்த டைம்ல தியா அருண் விஜய் கூட ரொம்பவே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்களாம். தியா அவங்களோட சித்திங்களை கூட அம்மான்னு தான் கூப்பிடுவாங்களாம். அண்ட் தியாக்கு வனிதா மட்டும் பழக்கம் இல்லாதவங்க. விஜயகுமார் குடும்பம் எந்த விசேஷத்துக்குமே வனிதாவை கூப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி தியாவோட கல்யாணத்துக்கும் அவங்க கூப்பிடல. அதனால தியாவுக்கு வனிதா கூட பெருசா டச் இருந்ததே இல்லையா. அண்ட் தியாவுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருந்ததா. சோ வெயிட் ரொம்ப போட்டாங்களாம். அப்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிருக்காங்க. எப்படியாவது உடம்ப குறைச்சே ஆகணும் அப்படின்னு ரொம்பவே சிரமப்பட்டு வெயிட் லாஸ் பண்ணிருக்காங்க. தியாவுக்கு தமிழ் படம் பார்க்கறதுனா ரொம்பவே பிடிக்குமா. அப்படி அவங்க பிடிச்சு பாக்குற படம் யார்தான் இருக்கும்னா அஜித் தானா. ஏன்னா அஜித் தான் ரொம்பவே பிடிக்குமா. அண்ட் தியாவோட மேரேஜ மண்டபத்துல வைக்கலான்னு பிளான் பண்ணாங்களாம். ஆனா அரண்மனை மாதிரி வீடு இருக்கும்போது எதுக்கு மண்டபம்னு சொல்லி வீட்லயே பிரம்மாண்டமா மேரேஜ் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. இந்த மேரேஜோடைய டெக்கரேஷன் எல்லாமே ஸ்னேகாவோட சிஸ்டர் தான் பாத்துக்கிட்டாங்களா. அண்ட் கோலாகலமா தியாவுடைய திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. தியாக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோஸை பார்க்க கண்டிப்பா நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க.